ரெண்டு நண்பர்கள், ஒருத்தன் கேர்ள் ஃப்ரெண்டு லவ்வரு அப்படின்ட்டு வேறு லெவலில் வாழ்கிறான். இவருக்கு காதலி கிடைக்காம தவிக்கிறாரு. இருந்து இருந்து ஒரு காதலியை பிடிக்கிறாரு. ஆனால் அந்த பெண்மணியும் கிராமத்துலேருந்து வந்த பெண் அப்படிங்கிறதுனால இவர் இழுத்து இழுப்புக்கெல்லாம் வர மறுக்குது. குறிப்பாக ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்லாம் கேட்டால், நோ நோ எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், நாங்கள்லாம் கவரிமான் பரம்பரையாக்கும் அப்படின்னு இழுத்தடிக்குது. இதில் நொந்து போகிறவர் நண்பனின் ஐடியா படி அந்த பொண்ணையும் சேர்த்துக்கிட்டு குற்றாலம் பகுதிக்கு கிளம்புறாரு. ஒரு பெரிய காட்டேஜ், பெரிய லாட்ஜ் எடுத்து, அதாவது தனியாக தனி குடியிருப்பு எடுத்து தங்குறாரு. இந்த ஹோட்டலை வந்து மேனேஜ் பண்ணுறவர் நம்ம appu kutty. இவங்க ரெண்டு ஜோடியும் போகுது. காட்டில் போகிறப்பயே போலீஸ்லாம் இவங்களை ஏன் எதுக்கு போகிறீங்க என்னென்னு விசாரித்து காட்டேஜ் அந்த இதில் வந்து கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அனுப்புகிறாங்க. அப்படி ஒரு அந்தரான காட்டு வ வனப்பகுதி அது. போகிறாங்க. போய் இங்கே பயம்லாம் இல்லையா உங்களுக்கு, தனியாக இருக்கீங்களே? அடா அதெல்லாம் பயம்லாம் இல்லைம்மா, நான் சின்ன வயசுலேயே ஒரு இது பண்ணிட்டு ஜெயிலேருந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். அதுக்கு முன்னாடி வேறு ஒருத்தர் மேனேஜராக இருந்தப்போ இங்கே ஒரு இளஞ்சோடி செத்து போய் கிடந்தாங்க. ஏன் செத்தாங்க எதுக்கு செத்தாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஜோடிங்க வந்து தங்கு தங்குனுச்சு, திருப்தியாக இருந்து தான் போனாங்க. எல்லாம் பயப்படலாம் வேணாம், நான் தான் இருக்கேன்ல அப்படின்றாரு. சரின்னு போய் ரூமில் தங்குறாங்க. ரூமில் தங்கினோடனே ஒரு காதலி மேலே அந்த பையன் அங்கே ம் ஃபுல் மூடில் இருக்காப்புல. இங்கே நம்ம ஹீரோ ஏற்கனவே டே உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குடான்னு சொல்லிட்டு இருந்தவர் ஒரு வழியாக நண்பனோட அட்வைஸ் படி இங்கே அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. அந்த பொண்ணு மேலே கைப்பட்டா குத்தம், கால் பட்டா குத்தங்குது அந்த பொண்ணு. ஒரு வழியாக எல்லாம் ஒரு லவ் தானம்மா விடுமா அப்படின்ற லெவலில் அப்படி இப்படி பேசி ஈசி அந்த பொண்ணை சம்மதிக்க வச்சு ஒரு வழியாக தான் எண்ணத்தை நிறைவேற்றிட்டு வெளியில் வந்து ரிலாக்ஸாக தம் அடித்து திருப்பி ரூம்குள்ளார போய் போனால் அந்த பெண் மல்லாந்த நிற நிலையிலேயே மரணித்து கிடக்கிறா. அதிர்ச்சி ஆயிடுறாரு, ஐயோன்னு கத்துறாரு.